அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். கீழே விழுந்த தயரதனை தூக்கி விடுவதற்காக கைகேயியும் கோசலையும் விரைதலும், கைகேயிடம் உன்னை விலக்கி விட்டேன், என்னை தொடாதே என்று தயரதன் கூறுதலும். பாடல் எண் அறுநூற்றி நான்கு. விழுந்தவனை தூக்கிடவே விரைந்தனரே இளையோளும் அழுந்தும் இடர் கோசலையும் அவ்வமயம் உளம் நொந்தே இழுக்கு நெஞ்சே தொட வேண்டாம் என என்றே முழுது நொந்தோன் வழுக்கு நெஞ்சே உனை விலக்கி வாழ்வில் உற்றேன் தெளிவும் என்றான். இதுவே அறுநூற்றி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விழுந்தவனை தூக்கிடவே விரைந்தனரே இளையோளும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய துன்பத்தின் காரணத்தால் அடிபெயர்ந்த மரம் போல் கீழே விழுந்த தயரதனை தூக்கி விடுவதற்காக அங்கே ராமனது வனவாச பயணத்தை காண்பதற்காக வருகை செய்திருந்த கோசலையும் கைகேயியும் விரைந்து சென்றனர். அப்போது அழுந்தும் இடர் கோசலையும் அவ்வமயம் உளம் நொந்தே. அப்போது அவனை தூக்குவதற்காக இளைய மனைவியாகிய கைகேயி அன்னையும் ராமனை ஈன்றெடுத்தவளும் தனது உள்ளத்துள் ஏற்பட்டிருந்த ஏராளமான துன்பத்தின் அழுத்தம் காரணமாக நெஞ்சமானது அழுந்தி போயிருந்த துன்பத்தினை அடைந்த கோசலையும் கைகேயியும் அவனை தூக்குவதற்காக முனைந்த போது அவ்வமயம் உளம் நொந்தே, அந்த நேரத்தில் தன்னுடைய உள்ளம் நொந்து போய் இழுக்கு நெஞ்சே தொட வேண்டாம் என என்றே முழுது நொந்தோன். கைகேயியை நோக்கி இழுக்கான செயல்களை செய்யக்கூடிய பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் கெடுதல் நெஞ்சம் கொண்டவளான கைகேயியே, நீ என்னை தொட வேண்டாம் என்று அவளிடம் தான் கொண்ட கோபம் மற்றும் வெறுப்பின் காரணமாக தயரதன் உரைத்தான். வழுக்கு நெஞ்சே உனை விலக்கி வாழ்வில் உற்றேன் தெளிவும் என்றான். தன்னுடைய ஏமாற்றத்தினால் தான் கொண்ட சினத்தினால் முழுமையாக நொந்து போன தயரத மன்னன் வழுக்கு நெஞ்சே உனை விலக்கி வாழ்வில் உற்றேன் தெளிவும் என்றான். இவ்வாறு தன்னுடைய துன்பத்தால் முழுமையாக நொந்து போன தயரத மன்னன் வழுக்கு நெஞ்சம் என்னும் நேர்மையான பாதையில் இருந்து மாறிப்போய் தன்னுடைய ராமனுக்கு தீங்கு விளைவிக்கும் வண்ணமாய் சதி போன்ற செயல்களில் ஈடுபட்ட நெஞ்சத்தை கொண்டவளான கைகேயியை நோக்கி, நேர்மை மாறிப்போன வழுக்கு நெஞ்சமே, உன்னை இனிமேல் என்னுடைய வாழ்க்கை துணைவியாக என்னுடைய மனைவி என்னும் பந்தத்திலிருந்தும் உன்னை தொடர விரும்பாமல் உன்னை விலக்கி வைக்கிறேன். அவ்வாறு உன்னை விலக்கி வைப்பதன் மூலம் அன்புமிக்க மனைவி யார், அன்பான உறவினர் யார் என்பதையும் நான் கண்டறிந்து வாழ்விலே ஒரு நல்ல தெளிவினை அடைந்து விட்டேன் என்று தயரதன் கைகேயிடம் கூறினான். இதுவே அறுநூற்றி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.